போற்றுவோம். நமச்சிவாய வணக்கம். அடியன் சிவஞானம். சாமி கைலாயம் வர்றதுக்கு பல சோதனைகள் செய்து கடந்த 8 வருடங்களாக எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம போயிடுச்சு. 2017 லீவு கொடுக்கல, லீவில் வந்தால் போங்கன்னு சொல்லிட்டாங்க. 2018 லீவில் வரல, மறுபடியும் லீவே கேட்கல. 19 சரி முயற்சி பண்ணேன், ஆனால் கொரோனா வந்துடுச்சு. கைலாயமலை போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, தடை பண்ணிட்டான். 19 தடை, 21 தடை, 21 தடை. சாமிகிட்ட கேட்குறேன், என்ன சாமி இந்த மாதிரியே தடை விதிச்சுனே இருந்தா என்ன, நாங்கள் வந்து கைலாயம் வந்து பார்க்க முடியாதா, நீங்கள் என்னை வரவிடாமலே தடுத்துன்னு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது சாமி யாரும் பெறாத பேரு பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரும் பெறாத பேர் உனக்கு கைலாயம் தாண்டா வேணும், கைலாயம் நான் தரேன்டான்னு சொல்லிட்டு சாமி இந்த கைலாய திருமணி அப்படியே கொடுத்துட்டார். இந்த உலகத்தில் எந்த அருளாளர்களும் பெற முடியாத ஒரு பேரை சாமி எனக்கு கொடுத்துருக்கிறார். இருந்தாலும் இங்கே கைலாயம் என்ற பேரிலே அவருக்கு ஆலயம் கட்டுவதற்காக நான் உழைச்ச இபிஎஃப் காசு பூராத்தையும் எடுத்துட்டேன். 15 லட்சம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து சாமி கொண்டாந்து இந்த இடத்துல அன்னதான கூடம் கட்டி வச்சுட்டேன். சாமியை உட்கார வச்சாச்சு. தர போடுறதுக்கு காசு இல்லை. அங்கே கைலாயம் போகிறதுக்கு வச்சிருந்த காசை கொண்டாந்து தரையெல்லாம் போட்டுட்டேன். இன்னும் தர போகிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் கடனை வாங்கி தரை போட்டு சாமி ஒன்று நல்ல நிறுத்திட்டேன். ஆனால் சாமி என்ன பண்ணுறாரு, இப்போ சோதனை பண்ணுறாரு, கைலாயம் வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. நான் எங்கே போய் கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி இப்படி பார்த்து ஒரு 1.5 லட்சம் கொடுத்துட்டேன். இன்னும் 1 லட்சம் எனக்கு குறையுது. இருந்தாலும் கைலாயம் போவேன். ஏன்னா அவர் என்னை கைவிட மாட்டார். எனக்கு தேவையான பொருளை தருவார். யார் மூலமாக தருவார்னு எனக்கு தெரியாது, உங்கள் மூலமாக தான் தருவார். உங்ககிட்ட இறைவன் இருக்கிறார். யார் உள்ள சிவபெருமான் இருக்கிறாரோ அந்த சிவபெருமான் கருணையோடு எனக்கு உங்கள் மூலமாக தருவார். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயில் கட்டினா தானாக கட்டி தனியாக குடமுழுக்கு பண்ணால் அதில் எந்த புண்ணியம் இல்லை. ஊர்காரங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு தன்னால் இயன்றதை சேர்ந்து செய்யும் பொழுது தான் அது மிக உன்னதமான ஒன்றாக அமையும். அதே போல தான் சாமி என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னா, நான் மட்டுமே கைலாயம் போய் அதனுடைய திருவருளை நான் மட்டுமே பெறணும் அப்படின்றத நினைக்காத, நீ போவதன் மூலமாக இந்த கைலாயத்தை கட்டுவதன் மூலமாக எப்படி மக்கள் நன்மை அடையணும்னு நினைக்கிறியோ அந்த மாதிரி நீ கைலாய யாத்திரை செல்வதன் மூலமாக மக்கள் எல்லாம் நன்மை அடையணும். அதனால அவர்களுடைய பங்களிப்பு உன்னுடைய யாத்திரையில இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாருன்னு நினைக்கிறேன். அதனால நான் என்னை இழந்து சிவமாக நான் கரைந்து விடுகிறேன். நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய அந்த உதவியானது சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய உதவியாகும். அதனால இதை கண்ணுறும் அன்பர்கள் 944206999 56 என்ற நம்பருக்கு ஜிபே பண்ணுங்க, போன்பே பண்ணுங்க, ஏதாவது ஒன்று அனுப்பி விடுங்க. உங்களுடைய பங்களிப்பாக 1 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, வசதி இருக்கிறவன் 1 லட்ச ரூபா கூட கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு இன்னும் 1 லட்ச ரூபா அவங்களுக்கு நான் கட்டணும். கை செலவு இருக்குது, சாப்பாடு எங்கன்னா வழியில் ஏன்னா வாங்கணும் அப்படின்னா கை செலவு இருக்குது. உங்களால் இயன்றதை நீங்கள் கொடுங்க. உங்களுக்கான பலன் சிவபெருமான் அளிப்பார். நான் திருப்பி தரமாட்டேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பைசாவையும் நான் தரமாட்டேன். ஏன்னா சிவஞானமாக இருந்து என்னால் திருப்பி தர முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கிற எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், இருக்கிறதெல்லாம் போட்டு செஞ்சாச்சு. அதனால் நீங்கள் கொடுக்கறது அவருக்கு தான் கொடுக்குறீங்க, அவரு உங்களுக்கு திருப்பி தருவார். எப்படி தருவார், எவ்வளோ தருவார் சொல்ல மாட்டேன். நீங்கள் கொடுக்கறத தாண்டி பல மடங்காக தான் வரும். அது நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கைலாய யாத்திரையில் பங்கெடுக்க, நீங்கள் கைலாயம் போகிற மாதிரி தான் அது. உங்களுக்காக எல்லாருக்காகவும் நான் கைலாயத்தில் வேண்டிக் கொள்கிறேன்.